வீரராகவ சுவாமி கோயில் Tiruvallur மாவட்டத்தில் இருக்கிற பழமையான இந்த வைத்திய வீரராகவர் கோயில் 108 வைணவ திருத்தலங்கள்ல 9வது தலம். சுமார் 1500 ஆண்டுகள் பழமையான இந்த கோயில் பல்லவர் காலத்துல கட்டப்பட்டது. இங்க இருக்கிற கல்வெட்டுகள் 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பல்லவர்களோட இரண்டாவது பாதியை குறிப்பிடுது. விஷ்ணுவே வீரராகவ பெருமாளா இந்த கோயில்ல குடிக்கொண்டிருக்கிறதா புராணங்கள்ல சொல்லப்படுது. புரு என்னும் முனிவரோட யாகத்தின் பயனா பிறந்த சாலிஹோதரர் அப்படிங்கிற முனிவர் இங்க தவம் செஞ்சுட்டு வந்தார். தினமும் அதிதிக்கு படைத்த பிறகுதான் இவர் உணவு எடுத்துக்குவார். ஒரு நாள் சாலிஹோதர முனிவரோட அதிதியா பெருமாளே வயோதிகர் ரூபத்துல வந்து இவர்கிட்ட உணவு வாங்கி சாப்பிட்டும் பசி தீராததால முனிவரோட பங்கையும் சாப்பிட்டு பசியாறின பின்னாடி உண்ட களைப்பு தீர எங்க படுக்கிறதுன்னு முனிவர்கிட்ட கேட்க முனிவர் அவரோட ஆசிரமத்தை காண்பிக்கிறாரு. அங்க பெருமாளா சயனித்தார் அந்த வயோதிகர். படுக்கை எவ்வுள் அப்படின்னு கேட்டதுனால ஊர் பேர் எவ்வுள்ளூர் என்றும் எவ்வுட்கிடந்தான் என்பது பெருமாள் திருப்பெயரும் ஆயிருச்சு. கோயில் மூலவர் வைத்திய வீரராகவ பெருமாள், தாயார் கனகவள்ளி தாயார். திருமங்கை ஆழ்வார் மற்றும் திருமிழிசை ஆழ்வார் போன்றவர்களால மங்களாசாசனம் செய்யப்பெற்ற கோயில். இங்க நோய்களை நீக்கும் வைத்திய வீரராகவர் சன்னதி ரொம்பவும் பிரசித்தி பெற்றது. இங்க இருக்கிற மூலவருக்கு சந்தன தைலத்துல மட்டும்தான் திருமஞ்சனம் செய்யப்படுது. தீராத நோய்களை வைத்திய வீரராகவர் தீர்த்து வைப்பாருங்கிற நம்பிக்கையில மக்கள் ஒரு சின்ன உலோகத்தட்டுல நோயினால பாதிக்கப்பட்ட உறுப்பை செதுக்கி அந்த நோயை தீர்த்து வைக்குமாறு கடவுள்கிட்ட கோரிக்கை வைக்கிறத வழக்கமா செஞ்சுட்டு வராங்க. இங்க இருக்கிற திருக்குளம் ஹிருதாபநாசினி மிகவும் புனிதமானதா கருதப்படுது. இந்த குளத்தை பார்த்தாலோ தொட்டாலோ நீராடினாலோ மனசுல இருக்கிற வேதனைகளும் உடல் உபாதைகளும் தீரும் அளவுக்கு புனிதமானது. ஐந்தடுக்கு ராஜகோபுரத்தோட இருக்கிற இந்த கோயிலை அகோபில மடம் பராமரிச்சுட்டு வராங்க.